கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் உள்ள தனியார் துணி ஆலையில் மின்மாற்றி வெடித்து பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. ஆலையை சுற்றியுள்ள பகுதிகளில் மின் இணைப்பை துண்டித்த தீயணைப்புத் துறையினர் இரண்டு மணி நேரம் போராடி தீயை கட்டுப்படுத்தினர். இந்த விபத்தில் மின்மாற்றியை தவிர வேறு இழப்பு ஏற்படவில்லை என ஆலை நிர்வாகம் கூறியுள்ளது. மயிலாடுதுறையில் கடந்த இரண்டாம் தேதி தொடங்கிய புத்தகக் காட்சி நேற்றுடன் நிறைவடைந்தது. நிறைவு நாளில் புத்தகங்களை வாங்க ஏராளமானோர் திரண்டனர். கலை நிகழ்ச்சிகளின் ஒரு பகுதியாக அஸ்விதா என்ற சிறுமி ஊதுபைக்குள் நின்றவாறு வளையத்தை சுற்றி நடனமாடியது அனைவரையும் கவர்ந்தது. தஞ்சை பழைய பேருந்து நிலையம் அருகே சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது தலைக்கவசம் அணிந்து வந்த ஐம்பது இருசக்கர ஊர்தி ஓட்டிகளுக்கு காவல் ஆய்வாளர் ரவிச்சந்திரன் தலா ஒரு கிலோ பூண்டு வழங்கி பாராட்டினார். அதிக விலைக்கு விற்கப்படும் பூண்டு இலவசமாக கிடைத்ததால் ஊர்தி ஓட்டிகள் இன்ப அதிர்ச்சியடைந்தனர். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வனப்பகுதியை வனவிலங்குகள் காப்பகமாக அறிவிக்க அப்பகுதி மலைவாழ் மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடத்திய அவர்கள் வனப்பகுதியை வனத்துறையினர் முழு கட்டுப்பாட்டில் எடுத்தால் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என தெரிவித்தனர். திருச்சியிலிருந்து சென்னை செல்லும் சோழன் விரைவு தொடர்வண்டியின் முன்பதிவு பெட்டியில் முன்பதிவு செய்யாதவர்கள் அதிக அளவில் பயணித்ததால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. இதனால் முன்பதிவு செய்தவர்கள் கடும் அவதியடைந்தனர். தொடர்வண்டித்துறை அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அவர்கள் வேதனை தெரிவித்தனர். ஊதிய உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி எடப்பாடியில் சாலை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோன்று அரியலூரில் போராட்டம் நடத்திய சாலை பணியாளர்கள் வாரிசு பணி நியமனம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தினர். சேலம் இரும்பாலை அருகே சர்க்கார் கொல்லப்பட்டியில் கோவில் திருவிழாவின் போது வெடி வெடித்ததில் இருவர் தீக்காயமடைந்தனர். ஒருவர் லேசான காயமடைந்த நிலையில் மற்றொருவர் கடுமையான தீக்காயங்களுடன் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தேனி மாவட்டத்தில் நிலவும் கடும் பனிப்பொழிவால் பச்சை மிளகாய் செடியிலேயே பாதிக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. சந்தைக்கு வரத்து குறைவாக இருந்தபோதும் விலை சரிந்துள்ளதால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம் அருகே நகராட்சி நிர்வாகம் குப்பைகளை கொட்டுவதால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்துள்ளனர். முன்மாதிரியாக இருக்க வேண்டிய மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகமே நோய் பரப்பும் கூடமாக உள்ளது என சமூக ஆர்வலர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.